இரவு வீட்டுக்கு வந்ததும் வேதாவை தேடினான். அவள் சமையலறையில் இருந்தாள். அஸ்வத் மனதில் அவளிடம் பேச வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. ஆனால் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. மதியம் சாப்பாடு கொடுத்தனுப்பியதுக்கு thanks. Veda ஏன்? மற்ற நேரத்தில் சாப்பாடு சமைத்து வைக்கிறேனே அதுக்கு? அஸ்வத் வழிந்தான். அதுக்கும் தான். ஸ்வீட் நல்லா இருந்தது. எதுக்கு ஸ்வீட்? வேதா உங்களுடைய நீண்ட போராட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு கிடைச்சது இல்ல, அதுக்கு தான். அஸ்வத் உனக்கெப்படி தெரியும் என்னுடையது அதற்காக நான் போராடினேன்னு? வேதா சின்ன கெஸ். உங்க அம்மா பேர் காயத்ரி. கம்பெனி பேரும் அதேதான். அதை வச்சு யோசிச்சேன். அஸ்வத் ம் சரியான கெஸ். நான் ஏதாவது உதவி செய்யணுமா? வேதா ம் சாப்பிட்டு படுங்க. அஸ்வத் இல்லை, சமையலில் காய் கட் பண்றது அது மாதிரி. வேதா வேண்டாம், நான் பார்த்துக்கறேன். நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும். அஸ்வத் ம் கேளு என்று சமையலறை சுவரில் சாய்ந்து நின்றான். வேதா நான் கேட்பது தப்பா சரியா தெரியாது. ஆனா இந்த உலகில் எனக்குன்னு இருப்பது நீங்க மட்டும் தான். அதனால தப்பா கேட்டிருந்தா மன்னிச்சிடுங்க. கோபப்படக்கூடாது. அஸ்வத் அவள் வார்த்தையில் உருகி போனான். சரி, கோபப்பட மாட்டேன். வேதா நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியாது. ஆனா எனக்கு டிசைன் செய்வதில் ஆர்வம் அதிகமா இருக்கு. நான் டிசைன் பண்ணட்டுமா? அஸ்வத் உனக்கு தெரியுமா? வேதா தெரியுமான்னு தெரியலை. முயற்சி செய்து பார்த்தால் தானே தெரியும். அஸ்வத் அப்போ என்னோட வா, சில டிசைன் காட்டறேன். உனக்கு என்ன புரியுதுன்னு சொல்லு. அதுக்கப்புறம் முடிவு செய்துக்கலாம். வேதா குழந்தை போல ம் என்று தலையாட்டினாள். அஸ்வத் வேதாவிற்கு இருக்கும் டிசைன் அறிவை பார்த்து வியந்தான். மறுநாளே அவளுக்கு தேவையான சில உபகரணங்கள் வாங்கி வந்தான். வேதாவிடம் கொடுக்க அவள் பொக்கிஷம் போல அதை கையில் வாங்கிக் கொண்டாள். சந்தோஷத்தில் குதிக்க அஸ்வத் நீயும் அந்த காம்படிஷனுக்கு டிசைன் பண்ணு. அனுப்பி பார்க்கலாம். வேதா ஆச்சரியத்துடன் கண்களை அகல விரித்து நான் டிசைன் பண்ணினா ஏத்துக்குவாங்களா? நம்ம ஆபீஸ் டிசைனர் யாருமே ஒப்புக்க மாட்டாங்க. அஸ்வத் நீ பண்ணு. உனக்கு நான் சப்போர்ட் பண்ணறேன். வேதாவுக்கு அவனின் வார்த்தையும் அதில் இருந்த நம்பிக்கையும் புதிய உற்சாகத்தை தந்தது. தான் வானில் மிதப்பது போல உணர்ந்தாள். அந்த காம்படிஷன் பற்றிய குறிப்புகளை அவர்களுடைய தேவைகளை எல்லாம் வேதாவிற்கு அனுப்பினான். ரிசப்ஷனில் வேலை நேரம் போக மீத நேரத்தில் அஸ்வத் கொடுத்த குறிப்புகளை மனதில் ஏற்றிக் கொண்டாள். அன்று மாலை சமையலறையில் அவள் மும்முரமாக இருக்கும் பொழுது அஸ்வத் அவளிடம் சென்று நின்றான். வேதா சார் என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க போல இருக்கு? அஸ்வத் வேதா நீ என்னை சாருன்னு கூப்பிடுறது எனக்கு பிடிக்கலை. வேதா வெட்கத்துடன் தலை குனிந்து கொஞ்சலாக வேற என்ன சொல்லி கூப்பிடறதாம்? அஸ்வத் பேர் சொல்லி கூப்பிடு. இல்லைன்னா அத்தான்னு கூப்பிடு. வேதா பேர் சொல்லி கூப்பிட மாட்டேன். வேணும்னா அப்படி கூப்பிடுறேன் என்று வெட்கப்பட்டவளை முகத்தை தூக்கி.
தன்னை பார்க்க வைத்து எப்படி? அவள் கண்கள் மூடினாள். அவளுடைய முகம் முழுவதும் ரோஜா நிறத்தில் சிவந்தது. அஸ்வத் அவளுடைய வெட்கத்தில் கிறங்கி ம் எப்படி என்று அவள் காதில் கிசுகிசுத்தான். வேதா உடல் சிலிர்க்க அஸ்வத் கையை தட்டிவிட்டு ஓடினாள். அஸ்வத் ஹே ஹே வேதா, அடுப்பில் என்னவோ வச்சிட்டு போற. வேதா ஆஃப் பண்ணிடுங்க அத்தான். அஸ்வத் புல்லரித்து போனான். My God, மறுபடியும் சொல்லு. வேதா நான் ஒண்ணுமே சொல்லலையே என்று அறைக்குள் புகுந்து கொண்டாள். அஸ்வத் படபடக்கும் நெஞ்சை ஒரு கையால் பிடித்து கொண்டான். வேதாவோ அவளுடைய இதயத்தை அடக்க முடியாமல் படுக்கையில் விழுந்தாள். அஸ்வத் அவள் சொல்லியது போல அடுப்பை அணைத்துவிட்டு அவளுக்காக வாங்கி வந்த போன் மற்றும் லேப்டாப்பை டைனிங் டேபிள் மேல் வைத்துவிட்டு அவனுடைய அறைக்கு சென்றான். பாத்ரூம் கண்ணாடி முன் நின்றான். அஸ்வத் நீ அவ கண்ணை பார்த்தால் உலகத்தையே மறந்துடுறியே ஏன்? உண்மை தெரிஞ்சா அவ உன்னை ஏத்துப்பாளா? உன்னோட மனசை அடக்கி வை. முகத்தை கழுவி விட்டு உடை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தான். வேதா மறுபடியும் சமையலறையில் இருந்தாள். மனதில் அஸ்வத்தை அத்தான் என்று அழைத்து பழகிக் கொண்டாள். அத்தான் இதெல்லாம் என்ன? Ashwath phone, laptop. Veda எதுக்கு இதெல்லாம்? தேவையே இல்லை. உங்களை தான் நான் 24 மணி நேரமும் பார்த்துக்கிட்டே இருக்கேனே. அஸ்வத் வேற யாருக்காவது போன் பண்ணணும்னா? வேதா எனக்கு இந்த உலகத்தில் உங்களை விட்டா யாரை தெரியும் என்றதும் அஸ்வத் மனது அவன் கட்டுப்பாட்டை தாண்டி பறந்தது. அஸ்வத் கேட்கக் கூடாது என்று அடக்கி வைத்த கேள்வியை கேட்டான். வேதா என்னை விட்டு போயிட மாட்டியே? வேதாவை அந்த கேள்வி தாக்கியது. சமையலறை விட்டு வெளியே வந்தாள். அஸ்வத் உட்கார்ந்திருந்த சோஃபா அருகில் வந்து நின்று அவன் கண்களை பார்த்து போக மாட்டேன். சத்தியமா? நீங்க என்னை விட்டு போயிடுவீங்களா? அஸ்வத் வேதாவை இழுத்து பக்கத்தில் உட்கார வைத்து அவள் கால்களை அவன் மடியில் வைத்து கொண்டு அவள் பாதத்தில் முத்தமிட்டு போக மாட்டேன். வேதா கிறங்கி அவனை நெருங்கி மடியில் அமர்ந்து கொள்ள அவன் அவளை அணைத்தான். இருவரின் இதய துடிப்பும் வெகு சத்தமாக வெளியே கேட்டது. எவ்வளவு நேரம் அப்படியே இருந்தார்கள் என்று தெரியவில்லை. வேதா உனக்கு என்னை பிடிச்சிருக்கா? வேதா ம் ரொம்ப பிடிக்கும். அஸ்வத் உனக்கு பழைய ஞாபகம் வந்தாலும் இந்த வார்த்தை மாறாது தானே? வேதா தலையாட்டி மாற மாட்டேன். அஸ்வத் அவளை மேலும் இறுக்கிக் கொண்டான். அஸ்வத் என்மேல் கோபமா? வேதா முன்னாடி கொஞ்சம் இருந்தது, இப்போ இல்லை. அஸ்வத் ஏதோ ஸ்மெல் வர மாதிரி இருக்கு. வேதா அஸ்வத்தை தள்ளிவிட்டு போச்சு சப்பாத்தி டால். இருவரும் சமையலறைக்குள் ஓட கருகிய சப்பாத்தியும். அஸ்வத் சிரித்தான். வேதா அவன் சிரித்து பார்த்தது முதல் முறை. தன்னுடைய கணவனின் சிரிப்பு அவ்வளவு கவர்ச்சியானதா? கிறங்கி நின்றாள். அஸ்வத் அவள் மயங்கி நின்றதை பார்த்து ம்ஹும் என்று மெலிதாக சப்தமிட சுயத்துக்கு வந்த வேதா வெட்கத்துடன் போங்க நீங்க முதல்ல. அஸ்வத்துக்கு அவள் வெட்கம் அவனுடைய கட்டுப்பாடுகளை உடைத்தது. அவள் அருகே வந்து நீ வெட்கப்பட்டா அழகா இருக்கே. வேதா முகத்தை மூடிக்கொண்டு என்ன என்னை கிண்டல் பண்ணுறீங்களா?
அஸ்வத் நெருங்கி இல்லை என்று சொல்லி அவள் முகத்தை மூடிய கைகளில் முத்தமிட்டான். நான் வெளியே வாங்கிட்டு வரேன். என்ன வேணும்? வேதா முகத்தை திறக்காமல் உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வாங்க அஸ்வத். ஒரு 10 மினிட்ஸ் வந்துடறேன். என்று வாசலை நோக்கி சென்றான். வேதா அஸ்வத் கிளம்பியதும் அவன் அறையின் உள்ளே இருக்கும் காயத்ரி போட்டோ முன் நின்றாள். அஸ்வத்துடன் ராகவன் வீட்டிற்கு போன பொழுது கூட காயத்ரி போட்டோவை பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. முன்பின் அஸ்வத் அறைக்குள் நுழைந்ததில்லை. முதல் முறை ஆபீஸில் சேர்மன் அறை திறந்திருக்கும் பொழுது அந்த போட்டோவை பார்த்தாள். அவளாக நினைத்து கொண்டாள் அதுதான் காயத்ரி என்று. பிறகு அஸ்வத் அவளிடம் கொஞ்சம் சகஜமாக பேசும் பொழுது தைரியத்தை வர வைத்துக் கொண்டு அஸ்வத் அறைக்கு சென்று காயத்ரி போட்டோவை பார்த்தாள். முதல் முறை காயத்ரி போட்டோவை பார்த்ததிலிருந்து அவன் மனதில் என்னென்னவோ குழப்பமான எண்ணங்கள் ஓடியது. பல முறை அவளுடைய பழைய ஞாபகங்களை நினைவுக்கு கொண்டு வர முயற்சிக்கும் பொழுதெல்லாம் காயத்ரி முகம் மட்டும் மனதில் நின்றது. ஏன் என்று புரியவில்லை. கணவன் அஸ்வத் ஏதோ தன்னிடம் மறைக்கிறான் என்று மனதில் தோன்றினாலும் என்னவென்று தெரியவில்லை. இவ்வளவு நாள் தன்னை நெருங்கி காதலித்த காதலியாக மனைவியாக நடத்தவில்லை. ஏன் பேசக்கூட இல்லை. அன்று இரவு வித்யா வீட்டில் தங்கி இருந்துவிட்டு வந்ததிலிருந்து தன்னிடம் சகஜமாக பேச முயற்சிக்கிறான். அன்று இரவு என்ன நடந்தது? ஒருவேளை என்மேல் தப்பில்லை என்று தெரிந்ததும் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகி தன்னை சகஜமாக நடத்துகிறானோ? இப்போ தன்னை மதித்து கண்ணியமாக நடந்து கொள்கிறான். எனக்கு தெரிந்து அவனுடைய முதல் முத்தம் என்னுடைய கால் பாதத்தில். என்ன சொல்ல முயற்சிக்கிறான்? பழைய நினைவுகள் வரும் வரை தன்னை எதற்கும் வற்புறுத்த மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறான். ஆனால் தன்னை விட்டு பிரிந்து விடுவாயா என்று பயத்துடன் கேள்வி கேட்கிறான். அவன் பயத்துக்கு காரணம் என்ன? அவள் முத்தமிட்ட கைகளை நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். எனக்கு பழைய நினைவுகள் வந்தால் எப்படியும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக காயத்ரி இருப்பாள். அதனால் என்னுடைய தேடல்களை காயத்ரியிலிருந்து ஆரம்பிக்கப் போகிறேன். அமைதியாக திரும்பி வந்து ஹாலில் சோஃபாவில் அமர்ந்து டிவி பார்த்தாள். இரவு அஸ்வத் வாங்கி வந்த டிஃபனை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துவிட்டு தூங்க கிளம்பிய வேதாவிடம் குட் நைட் என்றான் அஸ்வத். வேதா பதிலுக்கு தூக்க கலக்கத்துடன் குட் நைட் சொல்லிவிட்டு சென்றாள். அவள் உட்கார்ந்த இடத்தில் அவள் விட்டு சென்ற கதகதப்பை தன்னுடைய கையால் உணர்ந்தான். வேதா நீ என்னுடைய வாழ்க்கைக்கு வேண்டும் என்று எதுக்கு எனக்கு தோன்றுகிறது? வேதாவிற்கு தூக்கத்தில் நிழலாக தன்னுடைய கழுத்தில் அஸ்வத் தாலி கட்டுவது போன்றும் சுற்றி நிறைய பேர் நின்று அட்சதை போடுவது போலவும் கனவு வர காயத்ரி அவள் முன் நின்று ஆசீர்வாதம் செய்கிறாள். திடுக்கிட்டு கண் விழிக்க தனி அறையில் படுத்திருந்தாள். உடல் வியர்க்க ரூம் விட்டு வெளியே வந்து பால்கனியில் காற்றோட்டமாக நின்றாள். கண்டிப்பாக நிஜம் போலவே தோன்றியது. ஊர் கூடி தனக்கு திருமணம் நடந்தது. அப்படி நடந்த திருமணத்தை ராகவன் தானாக திருமணம் செய்து கொண்டான் என்று சொல்ல காரணம் என்ன? பிரசன்னா எங்களுடையது காதல் திருமணம் என்று சொல்ல காரணம்?
என்ன? எங்களுக்கு ஆபத்து இருக்கு என்று சொல்ல காரணம் என்ன? என்னுடைய ஊரைப் பற்றி என்னுடைய அப்பா அம்மா பற்றி மறைக்க காரணம் என்ன? எனக்குத்தான் அம்னீசியா. அவர்களுக்கெல்லாம் நினைவு இருக்குமே. இல்லை எனக்கு வரும் கனவு பிரமையா? உண்மை போலவே இருந்ததே. என்னுடைய வாழ்வில் மிக நெருக்கமான ஆட்கள் அஸ்வத் மற்றும் காயத்ரி. காயத்ரி இறந்து விட்டதாக சொன்னால் எப்படி என்னுடைய திருமணத்தில் ஆசீர்வாதம் செய்திருக்க முடியும்? வேதா தூங்கலையா? குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். அஸ்வத் நின்று இருந்தான். நான்தான் நான்தான். என்ன பயந்துட்டியா? வேதா இல்லை கனவு. அஸ்வத் கனவு கண்டு பயந்துட்டியா? உனக்கு ஒண்ணுமில்லை. நான் பக்கத்திலேயே இருக்கேன். பயப்படாதே என்றவனை நெருங்கி அணைத்து கொண்டாள் வேதா. அஸ்வத் வாஞ்சையாக அணைத்து கொண்டான். கையில் கொண்டு வந்த சால்வையை அவள் மேல் போர்த்தினான். என்னம்மா? அவளுக்கு அஸ்வத்தின் அரவணைப்பு பெரிய பலமாக இருந்தது. வேதா சிறிது நேரம் பேசாமல் நின்று கொண்டிருந்தாள். அஸ்வத் அவளை தன்னுடன் சேர்த்து அணைத்து அவள் தோளில் தட்டி கொடுத்தான். அஸ்வத் பனி காற்று குளிரும். சளி புடிச்சுக்க போகுது. வா உள்ளே என்று அவளை அழைத்து சென்று சோஃபாவில் உட்கார்ந்து தன்மேல் சாய்த்து கொண்டான். அமைதியாக தூங்கு. நான் இருக்கேன். அவன் மடியில் வேதா கண் மூடினாள். அமைதியான உறக்கம். அஸ்வத் மனதில் இவளுக்கு பழைய நினைவுகள் வந்திருக்குமோ என்று நடுங்கினான். வேதா என்ன ஆனாலும் என்னை விட்டு போய்விடாதே என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டான். வேதாவிற்கே உண்மை தெரிவதற்குள் தானே உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டான். வேதா திருமணமானவள் என்று அஸ்வத்துக்கு தெரியாது. வேதா நினைவில் இருப்பதெல்லாம் அஸ்வத் தன்னுடைய கணவன் என்று. விதியாக பிரசன்னா இவர்களை சேர்த்து வைத்திருக்கிறான். எதற்காக அஸ்வத் தான் தன்னுடைய கணவன் என்று உறுதியாக நம்புகிறாள்? விந்தையாக இருக்கிறது. காலை. அஸ்வத் சோஃபாவில் சாய்ந்திருக்க வேதா அவனுடைய மடியில் படுத்திருக்க கண் விழித்தாள். திடுக்கிட்டு எழுந்தாள். பாவம் இப்படி ராத்திரி முழுக்க உட்கார்ந்திருக்கார். அவனை சரியாக படுக்க வைத்து நகர்ந்தவளை பிடித்து இழுத்தான். வேதா எதிர்பாராததால் அவன் மேல் விழுந்தாள். அஸ்வத் good morning. வேதா வெட்கத்தில் குட் மார்னிங் சொல்லிவிட்டு அவள் அறைக்கு போய்விட்டாள். அஸ்வத் அவனுடைய அறையில் பாத்ரூம் உள்ளே சென்று கண்ணாடி பார்க்க அவன் சட்டையில் வேதாவின் பொட்டு ஒட்டியிருந்தது. எடுத்து கண்ணாடியில் ஒட்ட வைத்து காலை கடன்களை முடித்து ஜாக்கிங் போக வெளியே வர ஒரே கண்ணால் வேதாவின் அறையை பார்த்தான். எப்பவும் போல அமைதியாக இருந்தது. அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைத்து கிளம்பி சென்றான். பார்க்கில் ஒரு உருவம் குதிரை வாலுடன் டிராக் பாண்ட் சட்டையுடன் ஷூ அணிந்து ஓட அஸ்வத்துக்கு அந்த பெண்ணை இன்றாவது பார்த்துவிட வேண்டும் என்று துரத்தி அவளை தாண்டி அவளை திரும்பி பார்க்க வியர்வை துளிர்க்க பளிச்சென்ற புன்னகையுடன் ஓடியவள் வேதா. அஸ்வத் வேதா நீயா? வேதா நான் மாசக்கணக்கில் இங்கே ஜாக்கிங் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அது உங்க கண்ணுக்கு தெரியலையே. என்ன செய்வது?
அஸ்வத் அவளுடன் ஓடிக் கொண்டே பொதுவாக பெண்களை பார்க்க மாட்டேன். வேதா இன்னைக்கு? அஸ்வத் தெரியல. என்னவோ மனசுக்குள் ஒரு வேட்கை. அதனால துரத்தி பிடித்தேன். வேதா அப்படியே நின்றாள். கிண்டலாக புருவத்தை உயர்த்தி ம். இன்னைக்கு மட்டுமா? இல்லை தினமும் இப்படி ஒரு பெண்ணை துரத்தி பார்த்துவிட உங்களுக்கு ஆர்வம் வருமா? அஸ்வத் சத்தியமா இல்ல. மனசுக்குள்ள மணி அடிச்சது. அதனால்தான் துரத்தி வந்தேன். சைட்டடிக்க இல்லை. வேதாவிற்கு அஸ்வத் பெண்களை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டான் என்று இத்தனை நாட்களில் தெரிந்து வைத்திருந்தாள். புல் தரையில் அப்படியே இருவரும் உட்கார அஸ்வத் ரெண்டு பேரும் ஒன்றாகவே கிளம்பியிருக்கலாம். வேதா அவன் வாயை கிளறினாள். எதுக்கு? நீங்க என்னை சைட்டடிக்க மாட்டீங்க. அப்புறம் ஒன்னா கிளம்பி என்ன பிரயோஜனம்? மனசுக்குள்ளே மணி மட்டும் அடிச்சு யாரை எழுப்ப போறீங்க? அஸ்வத் கிண்டல் அடிக்கிற பாத்தியா? உன்னை மட்டும். வேதா என்னை மட்டும்? அஸ்வத் ஒண்ணுமில்லை. வேதா இல்லையே ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கே. அஸ்வத் சரி ஒப்புக்கறேன். உன்னை மட்டும் அப்பப்போ சைட்டடிப்பேன். வேதா எப்படி? அஸ்வத் நீ சமையலறையில் இருக்கும் போது, நீ பால்கனியில் நிற்கும் போது, நீ தூங்கும் போது. ஆபீஸில் என்னோட பார்வை முழுக்க உனக்கு முன்னால் இருக்கும் கேமரா மேல் இருக்கும். வேதா அடப்பாவி. இனிமேல் என்னுடைய ரூம் கதவை சாத்தி தாழ்ப்பாள் போட்டு தூங்கறேன். Ashwath no Veda please please. நீயும் ரூம் கதவை சாத்தாதே நானும் சாத்திக்க மாட்டேன். டீல். வேதா வேண்டுமென்றே எதுக்கு நான் ஒத்துக்கணும்? அஸ்வத் ஏன்னா நீ ஒத்துக்கிட்டேனா உன்னை டிசைன் டிபார்ட்மென்டில் வேலைக்கு மாத்திடுவேன். வேதா நிஜமாவா? அஸ்வத் என்னை பார்த்தால் பொய் சொல்வது போல இருக்கா? முதல்ல ஒரு டிசைன் பண்ணு. அதை பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தா உன்னை டிபார்ட்மென்ட்ல போட்டுடுறேன். வேதா அப்போ சரி டீல். அவள் மனதுக்குள் தான் தெரியும் அவள் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடித்துவிட்டாள் என்று. எந்த மனைவிக்கு தான் பிடிக்காது கணவன் தன்னை சைட்டடிப்பது? வேதாவின் டிசைன் அஸ்வத்துக்கு மிகவும் பிடித்துவிட அதை பற்றிய அவள் விளக்கம் அழகான எழுத்துக்களில் இருந்தது. ஓரமாக ஒரு சிம்பிள் வரைந்து இருந்தாள். அஸ்வத் வேதா இது என்ன? வேதா என்னோட சைன். அஸ்வத் இதை பார்த்தால் எஸ் போல தானே இருக்கு. உன்னோட எழுத்து வி தானே? வேதா ஹலோ என்னோட முழு பேர் வேதா ஸ்ரீ. ஸ்ரீக்கு எஸ் தானே வரணும்? அஸ்வத் ஆமா இல்ல? என்றவனுக்கு உடல் நடுங்கியது. ஒருவேளை வேதா தான் நான் தேடிக் கொண்டிருக்கும் ஸ்ரீயா? அஸ்வத் டிசைன் மேனேஜர்கிட்ட கொடுத்துடு என்று சொல்லிவிட்டே ஏதோ யோசனையில் அவனுடைய அறைக்கு சென்றான். ஆபீஸ் டிசைன் மேனேஜரிடம் டிசைனை கொண்டு போய் கொடுத்தாள். வெங்கட் அதை பார்த்து அதிர்ந்தான். எவ்வளவு அருமையான டிசைன். அதுவும் ஒரு சாதாரண பெண்ணிடமிருந்து. பொறாமை கொண்டான். வெளியே காட்டிக் கொள்ளாமல் இது? வேதா நான் வரைந்தது. வெங்கட் நீங்க சாதாரண ரிசப்ஷனிஸ்ட். நீங்க எதுக்காக டிசைன் பண்ணுனீங்க? வேதா அஸ்வத் தான் செய்ய சொன்னான் என்று சொல்ல முடியவில்லை. தனக்கும் அஸ்வத்துக்கும் இருக்கும் உறவு யாருக்கும் தெரியாது. இருவருமே தெரிய வேண்டும் என்று நினைக்கவில்லை. அஸ்வத் உண்மையில் அவளை வீட்டுக்குள் அழைத்து வந்த காரணம் வேறு. ஆனால் இன்று அவனுக்கு அவள் மேல் சிறிது ஈர்ப்பு வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக காதலாக மாறிக் கொண்டிருந்தாலும் திடீரென்று.
அவனுக்கு உரிமை இல்லாத அவளை மனைவி என்று சொல்லிக் கொள்ள முடியாது. ஆனால் வேதாவிற்கு தான் அஸ்வத்தின் மனைவி என்று தெரிய வந்தால் கூட வேலை செய்பவர்கள் தன்னை வித்தியாசமாக பார்ப்பார்கள் என்று நினைத்து இப்படியே இருக்கட்டும் என்று விட்டுவிட்டாள். வேதா: நம்ம கம்பெனி ஒரு காம்படிஷன்ல போட்டி போடுறதால நம்ம சைட்லேருந்தே நிறைய டிசைன் தயார் செய்யணும்னு சொன்னாங்க. அதனால தான் நானும் அதுக்கு ரெடி பண்ணினேன். வெங்கட்: நம்ம டிசைனர்ஸ் மட்டும் தான் இந்த போட்டியில் கலந்துக்க முடியும். அதுவும் இல்லாமல் இது ஒரு முழுமையான டிசைன் இல்லை. இதை அனுப்ப முடியாது. மன்னிச்சிடுங்க வேதா என்று அவள் கொடுத்த காகிதங்களை குப்பையில் போட்டான். வேதா: பரவாயில்லை சார். நீங்க தப்பா சொல்ல மாட்டீங்க. எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருக்கீங்க. சரியில்லாததை நிராகரிக்கும் பவர் உங்ககிட்ட இருக்கு. மன்னிச்சிடுங்க சார். உங்க நேரத்தை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். என்று தன்னுடைய இடத்தில் சென்று உட்கார்ந்தாள். வேதா மனதுக்குள் என்னுடைய மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு அவர் நல்லா இருக்குன்னு சொல்லி இருக்கார். அதை நான் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டேன். இதை அனுப்ப முடியாதுன்னு அவருக்கு தெரியும். நேரடியா அவர் சொன்னா நான் சங்கடப்படுவேன்னு மேனேஜர் கிட்ட காட்ட சொல்லி இருக்கார். அவர் மேலும் தப்பில்லை, இவர் மேலும் தப்பில்லை என்று மனதை சாந்தப்படுத்தி கொண்டாள். ஒரு டிசைன் கூட வரைய தெரியலை. ஆனால் டிசைனர் ஆகணும்னு ஆசை மட்டும் இருக்கு. லூசு என்று தன்னை தானே திட்டிக் கொண்டாள். திடீரென்று தன் முன் இருக்கும் கேமரா நினைவுக்கு வந்தது. தன்னுடைய சங்கடங்களை தூக்கி போட்டு சிரித்த முகத்துடன் வேலையை பார்த்தாள். அஸ்வத்: பிரசன்னா, வேதாவை நீ கூட்டிட்டு வந்த இல்ல? அப்புறம் அவளை தேடியோ இல்லை கேட்டோ போன் வந்ததா? பிரசன்னா: எப்படி வரும்? நான் தான் தவறான நம்பரை கொடுத்துட்டு வந்துட்டேனே. அஸ்வத்: பிரசன்னா, ஒன்னு பண்ணு. வேதாவிற்கு ஆக்சிடென்ட் ஆன இடத்தில் போய் விசாரி. எனக்கு அவளை பற்றிய தகவல் வேண்டும். பிரசன்னா: என்ன காதல் முத்தி போச்சா? அஸ்வத்: எஸ். அதுவும் இல்லாமல் அவள் தான் நான் தேடிக் கொண்டிருக்கும் ஸ்ரீ என்று தோணுது. பிரசன்னா: what? Shriya? Ashwath: designer Sri. அவளோட டிசைன் பார்த்தேன். அப்படியே மலைச்சு போயிட்டேன். அவளுடைய சைன் பார்த்துட்டு என்னன்னு கேட்ட பிறகுதான் சொல்கிறாள் அவள் பெயர் வேதா ஸ்ரீன்னு. எனக்கு ஒரு நிமிடம் ஆடிப்போச்சு. சீக்கிரம் பாருடா. வேதா தான் ஸ்ரீன்னு சொல்லிட்டேனா உனக்கு என்ன வேணும்னாலும் தரேன். பிரசன்னா: வேதா தான் ஸ்ரீ. எனக்கு ஒரு வாரம் லீவு வேணும் தரியா? அஸ்வத்: கொன்னுடுவேன். வேலையை பாரு என்று போனை வைத்துவிட்டு நிமிர்ந்து கேமரா மூலம் வேதாவை பார்த்தான். அவள் சந்தோஷமாக வேலை செய்து கொண்டிருந்தாள். அப்போ டிசைன் மேனேஜர்கிட்ட டிசைன் கொடுத்துட்டா போல இருக்கு. வெங்கட் வேதாவின் முன் குப்பையில் எறிந்த டிசைன் எடுத்து அப்படியே காப்பி அடித்து தன்னுடைய டிசைன் என்று சைன் பண்ணி கவரில் போட்டுக்கொண்டான். போட்டிக்கு அனுப்ப வேண்டிய கவருடன் சேர்த்து வைத்தான். அஸ்வின் அம்மா சரஸ்வதி: ஏண்டா உன்னோட வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு? அஸ்வின்: அம்மா, காலங்காத்தாலே புலம்ப ஆரம்பிக்காதே. சரஸ்வதி: என்னை போல துணையில்லாமல் தனியாளா போயிடுவியோன்னு பயமா இருக்கு. அஸ்வின்: அம்மா, உனக்கு நான், எனக்கு நீ, அவ்வளவுதான்.
சரஸ்வதி உனக்கு கல்யாணம் செய்யணும்னு நினைச்சேன். உன்னோட தலையெழுத்து முதல் நாளே அவள் போயிட்டா. அஸ்வின் அதுக்கு காரணம் நான். வித்யா ரூமுக்கு நான் போகாமல் இருந்திருந்தா இது நடந்திருக்காதே. சரஸ்வதி கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லித் தொலைக்க வேண்டியது தானே வித்யாவைத்தான் விரும்புறேன்னு. அதுக்கு கூடவா சொல்லித் தரணும்? அஸ்வின் என்னை நீ அப்படி வளர்க்கலையே. எனக்கு தேவையான எதையும் கேட்கக்கூட சொல்லிக் கொடுக்கலையே. கிடைச்சத வச்சு வாழத்தானே சொல்லிக் கொடுத்தே. சரஸ்வதி ஆமாம் எல்லாம் என்னுடைய தப்புதான். நான் ஒரு கோழை. அஸ்வின் அழாதேம்மா. எப்படியும் வேதா வந்துடுவா. நம்பிக்கையோட இரு. சரஸ்வதி நிறைய சொந்தங்கள் என்னை விட்டு போனவர்கள் யாருமே இந்த 30 வருஷமா திரும்பலையே. அஸ்வின் அம்மா அப்பாவை பத்தி ஆரம்பிக்காதே. சரஸ்வதி கண்களை துடைத்துக் கொண்டாள். இனிமேல் கடவுள்தான் என்னுடைய குழந்தைக்கு ஆதரவு என்று அஸ்வின் தட்டில் சாப்பாட்டை பரிமாறினாள். 3 நாட்களில் டிசைன் கொடுக்க வேண்டிய கெடு தேதி வந்தது. வேதா தன்னுடைய டிசைன் குப்பைத் தொட்டிக்கு போனதைப் பற்றி அஸ்வத்திடம் சொல்லவில்லை. காயத்ரி அண்ட் கோ முத்திரையுடன் டிசைன் எல்லாம் பயணப்பட்டது. பிரசன்னா டேய் ஆக்சிடென்டான இடத்தில் தேடி பார்த்துட்டேன். வேதாவை பற்றி எந்த விவரமும் தெரியவில்லை. அதுவும் இல்லாமல் இது நடந்து 4 மாதங்கள் ஆனதால் யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. நான் கொடுத்த விவரத்தில் இருந்த போனுக்கு அழைத்து பார்த்தேன். சலிப்பான பதில்தான் கிடைத்தது. ஆனால் யாரோ வேதாவை தேடி வந்திருக்கிறார்கள். அஸ்வத் யார் அது? பிரசன்னா தெரியலையாம். அஸ்வத் ஒன்னு பண்ணு. அவர்கள் வீட்டுக்கு போய் ஏதாவது பணம் கொடுத்து விசாரி. பிரசன்னா என்னை அவனிடம் அடி வாங்க வைக்காமல் விடமாட்டே. அஸ்வத் ஒரு பெரிய காரியம் சாதிக்கும் பொழுது சில பல சேதாரமெல்லாம் ஏற்படத்தானே செய்யும். நானே வந்துடுவேன். ஆனா நாளைக்கு நீ முதலாளியா அந்த ராகவன் கம்பெனிக்கு போகணும். அதுக்கு உண்டான ஏற்பாடு எல்லாம் நான் தானே செய்யணும். பிரசன்னா இதில் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. உனக்காகத்தான் எல்லாம் நடக்குது. அஸ்வத் எனக்கு பிடிக்கலைடா. நீ வேற நான் வேறேன்னு பிரிச்சு பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கலை. பிரசன்னா நீ என்ன சொன்ன? ஸ்ரீயை கூட்டிட்டு வந்தா அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னே இல்ல? ஆனா இப்போ வேதாவும் உனக்கு ஸ்ரீயும் உனக்கு. இடையில் நான் யார்? எனக்கு என்ன கிடைக்கும்? அஸ்வத் அது அப்போ. இப்பவே பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறேன். பிரசன்னா யாருக்கு? அஸ்வத் உனக்குதான். எனக்குதான் வேதாஸ்ரீ இருக்காளே. பிரசன்னா ஸ்ரீ அதை வேற அழுத்தி சொல்லு.